ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மாங்காட்டில் இருக்க ஸ்ரீ காமாட்சி அம்மன் அவங்கள பற்றியும் அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்தை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த ஆலயத்தோட சிறப்புகளையும் இங்கே குடிகொண்டு இருக்க அம்மனோட தல வரலாறையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் அவங்கள பற்றின வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. இருந்தாலும் மாங்காட்டில் இருக்கிற ஸ்ரீ காமாட்சி அம்மன் அவங்களோட சிறப்புகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்திலே தான் இந்த ஆலயமும் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தை நிறுவனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் அவங்க தான் வந்து இந்த கோவிலை வந்து நிறுவியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஸ்ரீ சக்கரம் ஒன்று வந்து அவரே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. ஸ்ரீ ஆதிசங்கரர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஸ்ரீ சக்கரத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயத்தில் வந்து அம்பாளுக்கு முன்னாடியே வந்து வட்ட வடிவில் வந்து ரொம்ப அருமையாக ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்தை வந்து நிறுவியிருக்கிறாரு. இங்கே குடிகொண்டிருக்கும் காமாட்சி அம்மன் அவங்களோட வரலாறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்து பார்வதி தேவி சிவபெருமானோட இரண்டு கண்களை வந்து மூடிடுறாங்க அவங்க கரத்தினால். அப்போ வந்து சிவபெருமான் வந்து கோபமடைந்து பார்வதி தேவிக்கு வந்து சாபம் கொடுத்துறாரு. அப்போ வந்து பார்வதி தேவி வந்து இந்த இடத்துல மாங்காட்டில் தவம் இருக்கிறாங்க. புனிதமான நெருப்பில் வந்து அவங்க வந்து ஒரு காலை ஊன்றி தவம் இருந்து அதுக்கப்புறம் காஞ்சி ஏகாம்பர ஈஸ்வரர் வந்து திருமணம் செய்து கொள்கிறாங்க. ஆனாலும் பார்வதி தேவி இந்த இடத்த விட்டு அவங்க வந்து காஞ்சி ஏகாம்பரரை திருமணம் செய்து கொண்டாலும் காமாட்சி அம்மன் வந்து தவம் இருக்கிறதுக்காண்டி உண்டாக்குனா நெருப்பு வந்து அணையாமலே இருந்திருக்கு. அதனால இந்த பகுதியில் உள்ள எல்லா உயிரினங்களும் வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அந்த நெருப்போட வெப்பத்தை தாங்க முடியாமல். அப்போ தான் வந்து ஸ்ரீ ஆதிசங்கரர் வந்து இந்த ஆலயத்தில் ஒரு ஸ்ரீ சக்கரம் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு. அந்த ஸ்ரீ சக்கரம் எந்த வடி ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்தை தான் நிறுவியிருக்கிறாங்க. அது வந்து அம்பாளோட முன்னாடியே வந்து வச்சு பூஜை பண்ணுறாங்க. குங்குமத்தால் வந்து அர்ச்சனை பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. தேவியாரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்தையும் தரிசனம் பண்ணுறது ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் காமாட்சி அம்மனை வந்து தபஷ் காமாட்சி அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்களால் வந்து வழிபட்டுட்டு வராங்க. இங்கே இருக்கிற அம்பாள் வந்து இடது காலை ஊன்றி வலது காலை மடக்கி தவம் செய்கிற வடிவில் தான் நமக்கு வந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆலயத்தில் வந்து திருமண தடை உள்ளவங்க வேண்டிக்கிட்டாலும் குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க வேண்டிக்கிட்டாலும் ரொம்ப சிறப்பாக வந்து அவங்க வேண்டுதல் வந்து நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே சுற்றி வர இடத்துல வந்து மஞ்சள் துணியால் வந்து கட்டி பக்தர்கள் வேண்டுதலை வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த ஆலயத்தை வந்து கட்டியவர் வந்து சோழர்கள் வந்து கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபுரம் வந்து 7 அடுக்கில் வந்து கட்டியிருக்கிறாங்க ராஜகோபுரம். ஆலயத்துக்குள்ளே போனனுமே ஃபஸ்ட்டு விநாயகர் தான் இருக்காங்க. அவங்கள வணங்கிட்டு பொது தரிசன வழியாக வந்து உள்ளே போய் அம்பாளை வழிபட்டுக்கலாம். நடை வந்து 12 மணிக்கெலாம் சாத்திடுறாங்க. அதனால கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அம்பாளுக்கு பூஜை பண்ணுற அந்த குங்கும பிரசாதமும் பக்தர்கள் கொடுத்துட்ருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சை மாலை வந்து அம்பாளுக்கு சாத்துறாங்க வேண்டுதலைக்கு. அந்த எலுமிச்சங்கனியும் பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பூ பிரசாதமும் பக்தர்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. உள்ளே போனால் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப குளுமையான இடத்துல வந்து தரிசனம் பண்ணுறத நம்ம உணர முடியுது. அங்கே இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய் பாய்.